ஆ, எப்படி போகுது பாத்தியா? இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
என்ன கார்த்திக் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? அதுவும் இந்த டைம்ல?
யோசிச்சு பார்த்தேன், இந்த பபிள்ஸ் மாதிரியே உன்னோட டென்ஷனையும் காத்துல பறக்க விட்டுறலான்னு.
Thank you Karthik.
சரி சொல்லு, என்னோட பிளான் ஒர்க் அவுட் ஆச்சா இல்லையா?
இது எல்லாத்தையும் பார்த்தா எல்லாமே மறக்க தோணுது. எந்த டென்ஷனும் எந்த ப்ராப்ளமும் ஞாபகத்துக்கு வரல. பெரியம்மா பெரியப்பா ப்ராப்ளமும் இந்த பபிள்ஸ் மாதிரி காத்துல பறந்துடணும்.
அதனாலதான் நான் இத வாங்கிட்டு வந்திருக்கேன். நீ போதும்னு சொல்ற வரைக்கும் நான் இத வச்சு பபிள்ஸ் ஊதிக்கிட்டே இருப்பேன்.
நம்ம ஊரோட மண் வாசனை எப்படி இருக்கு பாத்தியா?
ஆ
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்க ஐயா.
ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆ வணக்கம் வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
ஆ போயிட்டு வாங்க. காவேரி, இதை பார்த்தா என்ன ஞாபகம் வருது?
ஆ
உன்னை பொண்ணு பார்க்க வரும்போது இந்த மாதிரி வண்டியில் தான் வந்தேன்.
ஆ. அப்ப என்னவோ நான் உங்க கூட வந்துட்டேன். ஆனா இனிமே இந்த மாதிரி முடியாது. கொஞ்ச தூரம் போனாலே எலும்பு தேய ஆரம்பிச்சிடும்.
சரி வா. அட, இவன் யார் தெரியுமா? நம்ம மதுமோகனோட பையன் ராம்.
ஆ அண்ணே, அண்ணி,
நல்லா இருப்பா, நல்லா இருப்பா. என்னாச்சுப்பா, என்னை தாண்டி போய்கிட்டு இருக்க, மறந்து போயிட்டேன்னு?
அப்படிலாம் இல்லைண்ணா, நான் ஏதோ கவனிக்கல. எப்படிண்ணா இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன், நீ சொல்லு. நீ ஏன் ரொம்ப கவலையா இருக்க?
அது வந்து எங்க வீட்டில் கூரை பிஞ்சிடுச்சுண்ணே. இந்த தடவை மழை அதிகமாக இருந்ததுனால வீடு பூரா தண்ணி வந்துருச்சுண்ணே. பசங்க தண்ணியிலே இருந்ததுனால உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுண்ணே. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. புதுசாக கூரை போடணுன்னா ஒரு ஏழு எட்டாயிரம் ரூபாய் ஆகும்.
பரவாயில்ல, பண்ண வேண்டியது தானே. குடும்பம் கஷ்டப்படும் போது நாம அதை பார்த்துக்கிட்டா இருக்க முடியும்.
என்னால் செய்ய முடிஞ்சிருந்தா நான் எப்போவோ அந்த வேலையை செஞ்சிருப்பேண்ணே. ஆனால் என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லைண்ணே.
நீ சின்ன வயசா இருக்கும்போது அண்ணன் அண்ணன்னு சொல்லிக்கிட்டு என் பின்னாடியே வந்து குல்ஃபி சாக்லேட் வாங்க என்கிட்ட இருந்து காசு வாங்கிட்டு போவ. இப்ப நீ வளர்ந்துட்டல, என்கிட்ட காசு கேட்க உனக்கு வெக்கமா இருக்கா?
ஐயோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணே.
பின்னென்ன? ஏன் அப்ப எப்படி இருந்தோமோ அப்படியே தான் இப்பவும் நாம இருக்கணும். இப்போ போய் ஆக வேண்டிய வேலையை பாரு, ஏற்பாடு பண்ணிட்டு வந்து பணத்தை வாங்கிக்க.
உங்களுக்கு எப்படி நன்றி.
போதும் போதும், <laughs> போ, போய் சீக்கிரமா ஆக வேண்டிய வேலையை பாரு.
ஆ.
ஆ
<laughs> வா.
ஆ.
இவங்க கிட்ட எல்லாம் எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியல.
பாலா, என்னாச்சு? காலையிலேயே கோவமா புலம்பிக்கிட்டு வர?
பாட்டி, எனக்கு கோபம் வரல. பக்கத்து வீட்டுக்காரங்க இருக்காங்களா, அவங்க தான் கோவப்படுறாங்க. அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? அவங்க வீட்டுக்கு பக்கத்துல நம்ம குப்பையை கொட்டிட்டோமா. நீங்களே சொல்லுங்க, நான் எதுக்கு அங்க போய் குப்பையை போட போறேன்? உங்களுக்கே நல்லா தெரியும்ல, நான் எப்பயும் குப்பையை தொட்டில தான் போடுவேன்னு.
நீதான் போட்டியா?
ஆனா அவங்க என்னடான்னா இந்த மாதிரி குப்பையெல்லாம் நாங்க கீழே போட மாட்டோம்னு சொல்றாங்க.
அப்படி என்ன குப்பைய நாம நம்ம வீட்ல இருந்து அந்த பக்கம் போட்டோமா?
அது வந்துமா, நம்ம ராகுல் தம்பி பண்ணிக்கிட்டு இருப்பார்ல, அதான் அது என்ன சொல்லுவாங்க, பீஜா. யாராவது வெளியில இருந்து வாங்கிட்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லையே, நம்ம வீட்ல அந்த மாதிரி யாரும் எதையும் வாங்கலையே. சரி நீ போ, அவங்க கிட்ட நான் பேசிக்கிறேன்.
சரிங்கம்மா.
அடுத்த தடவையில இருந்து கொஞ்சம் பார்த்து பண்ணு. எது தூக்கி போட்டாலும் யாருக்கும் தெரியாம போடணும்.
ஒரு விஷயத்த பாத்தியா காவேரி, நாம கிராமத்தை விட்டு இத்தனை வருஷமா விலகி இருந்தோம். அதுக்கப்புறம் நாம சிட்டிக்கு போனோம். ஆனாலும் கிராமத்துல இருக்கிற மன நிறைவு சிட்டில இல்ல.
நாம இந்த கிராமத்தை விட்டு போகும்போது திரும்பவும் இங்க வருவோம்னு நீங்க யோசிச்சு பாத்தீங்களா? பெரியவங்க சொல்லுவாங்கல்ல, நாம என்னதான் கணக்கு போட்டாலும் ஆண்டவன் போடுற கணக்குப்படிதான் எல்லாம் நடக்கும்னு. இனிமே நாம நிரந்தரமா இங்க இருக்க வேண்டியதுதான்.
எதுக்கு அப்படி சொல்ற? அங்க சிட்டில நமக்கு பெரிய வீடு இருக்கு, பிசினஸ் இருக்கு, அதெல்லாம் யார் பாத்துக்கிறது?